வணக்கம் வெற்றி அவர்களே.
வணக்கம் மேடம் அவர்களே.
அதாவது இன்றைய நாள் இனிய நாள் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல செய்தியோடு ஆரம்பிக்கலாம்.
ஆமாம்,
இன்னைக்கு வந்து சுட சுட நியூயார்க் மேயர்
மேயராக
ரிசல்ட் வந்துட்டு இருக்கு. mamdani, zohran mamdani வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறார். மிகப்பெரிய வெற்றியான்றதெல்லாம் வந்து
உண்மையில மிகப்பெரிய வெற்றி தானே மேடம்.
ஆமா,
ஏன்னா அவருக்கு அகெயின்ஸ்டான ட்ரம்ப்பினுடைய கேம்பெயினே இருக்குல்ல.
ட்ரம்ப், எலான் மஸ்க் எல்லாருமே வந்து இறங்கி வேலை பார்த்துருக்காங்க, எக்கச்சக்கமாக செலவு பண்ணிருக்காங்க.
ஆ.
முதல் முஸ்லிம், முதல் சவுத் ஏஷியன் இல்லையா அவரு?
ஆமாம்.
அப்புறம் முதல் ஒரு 100 வருடங்கள்ல வந்து முதல் இளைய மேயரா, 34 வயசு தான் அவருக்கு ஆகுது.
ஆமாம். அதையெல்லாம் தாண்டி நான் ரொம்ப அட்மையர் பண்ணக்கூடிய விஷயம், அவர் தன்னைத்தானே வந்து ஒரு சோசியலிஸ்ட்னு சொல்கிறார், ஒரு டெமோக்ராட்டிக் சோசியலிஸ்ட்டுன்னு சொல்லுகிறார்.
சோஷியலிஸ்ட்னு சொல்றாரு.
அமெரிக்காவில் சோசியலிசம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கெட்ட வார்த்தையாக, ரொம்ப வந்து என்ன சொல்கிறது,
ஆமா, உங்க தலைவர் ட்ரம்ப் கூட அதை தான் சொன்னார் தெரியுமா?
ஆமாம், கம்யூனிஸ்ட்டு ஜெயிச்சிருக்கீங்க
ஒரு கம்யூனிஸ்டை நீங்க எலெக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபண்ட்ஸ் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு மிரட்டலெல்லாம் தாண்டி வந்து mamdani எலெக்ட் ஆயிருக்காரு. அவருக்கு வந்து News and Arattai சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பு சிறப்பு. நல்ல ஒரு ஓப்பனிங் மேடம் வந்துட்டு.
ஆமா, நல்ல முக்கியமான விஷயம்தான்.
ஆமாம் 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 ஆமாம். ஸோ ட்ரம்ப்புன்னு நீங்கள் சொன்னதுனால வந்துட்டு ட்ரம்ப்பினுடைய அடுத்த இன்னொரு அதிரடி நடவடிக்கை வந்து என்னென்னா, சீன அதிபரை வந்து பார்க்க போவதற்கு முன்பாக ஒரு ட்வீட் ஒன்று போட்டு போயிருக்காரு.
ஆ ம்
அதாவதுன்னா, அமெரிக்கா வந்து திருப்பியும் வந்து அணு ஆயுத சோதனை முயற்சியில் ஈடுபடும், நியூக்ளியர் டெஸ்ட் நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இது எந்த பேக்ரவுண்டில் நடந்திருக்குன்னா, இது இவர் இந்த மாதிரி ட்வீட் பண்ணுவதற்கு ஒரு 2 வாரத்திற்கு முன்பாக ரஷ்யா வந்து ஒரு அணு ஆயுத மிசைல் வந்து சோதனை பண்ணி பார்த்துருக்காங்க.
ம் ம்
கிட்டத்தட்ட 20,000 கிலோமீட்டர்ஸ் அளவுக்கு போகக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய அந்த இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்னு சொல்லுவாங்க, ICBM, அதை ஒன்று சோதனை செய்திருக்கிறார்கள். அது ஒரு சூப்பர் மிசைல் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அணு ஆயுதம் சார்ந்திருக்கக்கூடிய அந்த ஒரு சோதனை செஞ்ச உடனே ட்ரம்ப் வந்து உடனே சொல்லியிருக்காரு, okay we will do it அப்படின்ட்டு.
ஆ
ஆனால் கிரிட்டிக் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு நியூக்ளியர் டெஸ்ட் பண்ண முடியாது, குறைஞ்சபட்சம் அதுக்கு ரெடியாக இருக்க உங்களுக்கு 36 மாதங்கள் ஆகும். ஸோ ட்ரம்ப் இப்படி சொல்கிறாரு, மேபி அமெரிக்கன் காங்கிரஸில் வந்து அதுக்கு எதிரான தீர்மானங்கள் கொண்டு வரப்படலாம் அப்படின்னு. ஆனால் இதெல்லாம் தாண்டி ஒரு அணு ஆயுத போர் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கணும் இருக்கு இல்லையா?
ம்
ரொம்ப விளையாட்டாக அவங்க சொல்லிகிட்டு இருக்கிறது இருக்கிற தலைவர் ரொம்ப முரண்பாடு சொல்லிட்டு, நான் நீ மிசைல் டெஸ்ட் பண்ணுறியா, சரி நான் நியூக்ளியர் டெஸ்ட் பண்ணுவேன்னு சொல்கிறது. நெட்ஃப்ளிக்ஸில் சமீபத்தில் ஒரு படம் ஒன்று வந்திருக்கு, தி ஹவுஸ் ஆஃப் டைனமைட்னு சொல்லிட்டு.
ம் ஓகே.
ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மூவி. அந்த படம் எப்படி ஆரம்பிக்குன்னா, ஆரம்பத்திலே அதாவது அமெரிக்கானுடைய உளவு அமைப்புகள் இருக்காங்க இல்லையா, உலகெங்கிலும் அமெரிக்காவுக்கு எதிராக ஏதாச்சும் ஒரு மிசைல் லான்ச் ஆச்சுன்னா அதை மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம்
அதுதான் அவங்களோட டிஃபென்ஸ் மெக்கானிசத்துக்கான முக்கியமான ஒரு கமாண்ட் சென்டர்.
ம்
அவங்க வந்து ஒரு மிசைல் லான்ச் ஆகிறத கண்டுபிடிப்பாங்க. ஸோ அது வந்து அமெரிக்காவை நோக்கி தான் வருது அப்படின்னு தெரிஞ்சு ரொம்ப பரபரப்பாயிடுவாங்க.
ம்
ஸோ அதுக்காக அகேன்ஸ்டாக டிஃபென்ஸ்க்கு இவங்க 2 ராக்கெட் அனுப்புவாங்க அதை சுட்டு வீழ்த்துவதற்காக.
ம்
அந்த ரெண்டுமே ஃபெயிலியர் ஆகிடும்.
ஸோ அதுக்கப்புறம் அந்த மிசைல் வந்து எப்படியா இருந்தாலும் சிக்காகோவில் வந்து விலக போகுது, பெரிய ஒரு நியூக்ளியர் அட்டாக் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு கமாண்ட் சென்டர்ஸும் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, என்னவாகும் அப்படிங்கிறத அந்த படம் வந்து பேசுது. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி அந்த படம் பேசக்கூடிய ஒரு முக்கியமான புள்ளி என்னன்னா, அணு ஆயுதங்கள் வந்து எவ்வளோ ஆபத்தானது. ஒரு அணு ஆயுத ஒரு நிகழ்வு நடந்துச்சா ஒரு வித்தின் ஃபியூ செகண்ட்ஸில் ஃபியூ மினிட்ஸில் வந்து நம்ம எவ்வளோ பெரிய டேஞ்சருக்குள்ளே வந்துட்டு போயிடுவோம் அப்படிங்கிறத ரொம்ப துல்லியமாக பேசியிருக்கு. அதோடு சார்ந்திருக்கு இந்த ஒரு புக்கையும் சொல்ல நினச்சேன், நியூக்ளியர் வார், ஆனி ஜாக்சன் எழுதிருக்கக்கூடிய இந்த இது ஆக்சுவலாக ரொம்ப இதுவுமே அதோட இன்ட்ரெஸ்ட்.
ம் ம்
போன வருஷம் அந்த புக் இது வந்துட்டு இந்த புக்குமே வந்து அமெரிக்காவில் வந்து என்னதுன்னா ஒரு நியூக்ளியர் ஆபத்து வந்துருச்சு, அமெரிக்கா நோக்கி ஏதாச்சும் ஒரு நியூக்ளியர் பாம்பு செலுத்தப்பட்டிருக்கு, மிசைல் வருது அப்படின்னா என்னென்ன செகண்டில் எப்படி யார் ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு உடனே எல்லோரும் பங்கர் கூட்டிகிட்டு போகிறது, கமாண்ட் சென்டரில் இருக்கிறவங்க எல்லாம் அது அணு ஆயுதங்கள் போடப்பட்டாலுமே வந்து பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி பங்கர்ஸ் வந்து உருவாக்கியிருக்காங்களாம்.
ஓகே. ம் ம்
ஸோ அதில் வந்து பிரசிடெண்ட்டை கொண்டு போயிடுவாங்க, கமாண்டிங் ஆஃபீஸர்ஸை கொண்டு போயிடுவாங்க, பென்டகனில் இருக்கக்கூடிய முக்கியமான இராணுவ அதிகாரிகள்லாம் கொண்டு போயிடுவாங்க.
ஓ.
அங்கேருந்து அவங்க எப்படி செயல்படுவாங்க, எதிர் தாக்குதல் எப்படி நடத்துவாங்கன்னு அல்டிமேட்லி வந்துட்டு அது உலக அழிவில் எப்படி போய் முடியும் அப்படிங்கிறதா சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு நியூக்ளியர் வார் வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட என்டையர் உலகமே அழிஞ்சிடும். கிட்டத்தட்ட இப்போ 10,000க்கு அதிகமான நியூக்ளியர் பாம்ஸ் உலகெங்கிலுமே இருக்குது. அமெரிக்காட்ட ஒரு 5000, ரஷ்யாட்ட ஒரு 5000, சீனாக்கிட்ட ஒரு 600 இருக்குது. France, Britain, India, Pakistan, North Korea, Israel இவங்க எல்லாருக்கிட்டையுமே இருக்கு இல்லைங்களா.
ம்.
ஸோ இது எல்லாமே ஒட்டுமா உலகத்தை எப்படியெல்லாம் அழிச்சிரும் அப்படிங்கிறது. அதில் ரொம்ப ஆபத்தானது என்ன சொல்கிறேன்னா, ஒரு மிசைல் லான்ச் பண்ணி 16 நிமிஷத்தில் வந்து அமெரிக்காவை தாக்கிக்கூடும் ரஷ்யாவிலேருந்துங்கிறத அவங்க கனெக்ட் பண்ணுறாங்க.
ஓகே.
16 மினிட்ஸ் தான் அழிக்கிறதுக்கு அப்படிங்கிறது.
அமெரிக்கா அழிக்கிறதுக்கு.
நீங்கள் சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் நினச்சி பாருங்கள், India, Pakistan, China, Russia, North Korea இது எல்லாமே அணு ஆயுதங்கள் வைத்திருக்கக்கூடிய நாடுகள், எல்லாம் ரொம்ப அருகாமையில் இருக்கக்கூடிய நாடுகள்.
ம் ம்
இவங்களுக்கான உறவுங்கிறதுமே அவ்வளோ சிக்கலாக இருக்குங்கிறது இருக்கு இல்லையா. குறிப்பாக இந்தியாவுக்கும் சீனாவுக்குமான உறவு, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கான உறவு.
ம்.
அப்படி இருக்கும்போது ஒரு அணு ஆயுதம் நடந்தால் வித்தின் ஃபியூ மினிட்ஸில் வந்து மிகப்பெரிய ஒரு பேரழிவு நிகழக்கூடிய ஒரு ஆபத்தெல்லாம் இருக்குது. ரொம்ப கற்பனை பண்ணி பார்க்கும்போதே ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஸோ அந்த
ஆனா நீங்க இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு முரணை கவனிச்சிங்களா? உங்க தலைவர் வந்து எல்லா இடத்துலயும் போய் நான் போற நிறுத்துறேன் போற நிறுத்துறேன்றாரு, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க வெற்றி?
ஆமாம், அதாவது போரை நிறுத்துவேன் நான் சொல்லுவேன், நான் போரை நிறுத்துவேன். அதே நேரத்தில் நாங்கள் குண்டுகளும் வச்சுருக்கிறோம், உனக்கு நான் பயந்து போய் போரை நிறுத்துவேன் அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிறத சொல்கிறதுக்கானதான்.
ம். ஆ.
பேசிக்கலி அவர் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன், பிஸ்னஸில் ரன் ஆகணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி தான் இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து சைனாவையோ இல்லை வந்துட்டு ரஷ்யாவுக்கோ பயந்து இதை நான் செய்யலை. அவர் அதில் சொல்லியிருக்க கொஞ்ச காலகட்டத்தில் சைனாவுமே ஈக்குவலண்ட்டாக அணு ஆயுதங்கள் கொண்டு வந்துடுவாங்க.
ம்
ஸோ அதுக்கு எதிரான ஒரு இதில் நான் அவங்க செய்ய வேண்டியது இருக்குது அப்படிங்கிற அது ஒரு ஜியோ பொலிட்டிக்கலான ஒரு விஷயம் அதில் இருந்தாலுமே கூட வந்து அது எந்த அளவுக்கு இப்போ ஒரு நியூக்ளியர் செட் டெஸ்ட் அப்படிங்கிற சாத்தியம்ங்கிறதும் ஒரு கேள்வி இருக்குது. பட் என்னென்னா அமெரிக்கன்ஸினுடைய அந்த நாட்டாமத்தன்மை இருக்கு இல்லைங்களா.
ம்.
ஸோ அதையும் விட்டு கொடுக்காம அவர் தன்னுடைய இந்த மாதிரி பிஸ்னஸ் டீலையும் விட்டு கொடுக்காம, அதே நேரத்தில் நோபல் பரிசு வாங்கணும் அப்படிங்கிற அந்த லட்சிய கொள்கையும் வந்துட்டு விட்டு கொடுக்காம இருக்கிறாரு.
ஆமா.
ஸோ அவர்கிட்ட எடுத்துக்க வேண்டிய படிப்பினை அப்படிங்கிறது அந்த நோபல் தான். நான் உங்களுக்கு சொல்கிறது அதான் மேடம், ரொம்ப காலமாக சொல்லிட்டு இருக்கக்கூடிய புக்கர்.
வெற்றி. சரி விடுங்க. நாம வந்து ட்ரம்ப்பை பத்தி பேசிட்டு இருக்கும்போது இன்னொரு விஷயமும், ட்ரம்ப் கிட்டத்தட்ட ட்ரம்ப் தொடர்பான இன்னொரு விஷயம் நமக்கு தெரியும். அந்த எப்ஸ்டைன் ஃபைல்ஸ் பத்தி ஏற்கனவே நம்ம வந்து பேசியிருக்கோம். இன்னும் அதை முழுமையா ரிலீஸ் பண்ணல. அதை ஒட்டி இப்போ நடந்த சர்ச்சையை நீங்களும் பார்த்துருப்பீங்க. அந்த ஃபைல்ஸ்ல வந்து ட்ரம்ப் பேர்லாம் இருக்கு அப்படின்றத அவங்க அந்த அதுல முக்கிய குற்றவாளியில முக்கியம் குற்றம் சாட்டுபவராக முக்கியமாக இருந்த அந்த விர்ஜினியா ராபர்ட் ஜிஃப்ரின்றவங்க அவங்க சமீபத்தில் இறந்துட்டாங்க, தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க ஏப்ரல்ல. ஆனால் இருந்தாலும் தன்னுடைய புத்தகம் வரணுன்றதுல அவங்க ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. இப்போ நான் அந்த புத்தகத்தை படிச்சுட்டு இருக்கேன். அதை அவங்க சின்ன வயசுலேருந்தே பயங்கரமாக அப்யூஸை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, ஃபேமிலிக்குள்ளே ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ரொம்ப ஒரு 14-15 வயசு இருக்கும்போது இந்த கும்பல்கிட்ட மாட்டுறாங்க, எப்ஸ்டின் கிட்ட மாட்டுறாங்க. அவர் வந்து பெரிய பெரிய இடங்கள்ல அவங்கள வச்சு அவங்கள டிராஃபிக் பண்ணுறாங்க.
ஒரு செக்ஸுவல் ஸ்கேண்டல் வந்துட்டு பயங்கரமாக நடந்திருக்கு.
ஆமாம், டிராஃபிக் பண்ணுறாங்க. அதில் வந்து அண்ட் prince Andrew, அவரை இப்போ பிரின்ஸ்னு நம்ம சொல்லக்கூடாது, இருந்தாலும் நம்ம வந்து படுத்துறதுக்காக பிரின்ஸ் ஆண்ட்ரூவும் 17 வயசாக இருக்கும்போது, மைனராக அவங்க இருக்கும்போது பலமுறை அவங்கள பார்த்து அவங்களோட வந்து உறவு வைத்திருக்கிறார் அப்படின்றது வந்து நமக்கு தெரியுது.
ஹியூமன் டிராஃபிக்கிங், ஓகே, அடையாளப்படுத்துவதற்காக
அதனால அடுத்து அது மாதிரி நீங்கள் நேற்று பேசிட்டு இருக்கும்போது நீங்கள் சொன்னீங்களே, சில வருடங்களுக்கு முன்னாடி அவர் ஒரு பேட்டி கொடுத்தாரு, அதில் அவர் மறுத்தாருன்னா, ஆனால் அந்த மறுப்பில் வந்து முழுக்க முழுக்க போய் தான் இருக்குன்றதை எல்லாருமே எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ படிப்படியாக அவருக்கான தகுதிகள் குறைக்கப்பட்டு இப்போ ரீசெண்டாக வந்து ராயல் ஃபேமிலி என்ன அனௌன்ஸ் பண்ணிருக்காங்கன்னா, அவர் பிரின்ஸ்ன்ற இதை டைட்டிலை வந்து யூஸ் பண்ண முடியாது, ஆண்ட்ரூ மவுண்ட் பேட்டன் அந்த மாதிரி ஏதோ ஒரு அதை மட்டும்தான் அவர் யூஸ் பண்ணலாம்.
பட்டம் இருக்காது.
எனக்கு இதில் தோன்ற விஷயம் என்னென்னா, அந்த அவங்களோட மெமாயரை படிக்கும் NOBODY'S GIRL அப்படின்றது தான் அதோடைய தலைப்பு. அந்த மெமாயரை படிக்கும்போது அவங்க அண்டர்கோ பண்ண அந்த ட்ரௌமா இருக்குல்ல, அந்த வலி, அந்த சஃபரிங், அந்த அவமானம், ஒரு 14-15 வயசு பொண்ணுக்கு தொடர்ச்சியாக இது நடக்குது. 17 வயசு வரைக்கும் அவங்கள வச்சு அவங்கள மாதிரி இன்னும் நிறைய இந்த மாதிரியான குழந்தைங்களை வச்சுக்கிட்டு வந்து டிராஃபிக்கிங் பண்ணி அது மூலமாக வந்து லாபிங் பண்ணி சில வேலைகளை பார்த்துக்கிறது, சில விஷயங்களை வந்து எல்லாருக்குமே பண்ணியிருக்காரு அவர். எப்ஸ்டினும் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. ஆனால் அதுக்கப்புறமா இவங்க வந்து கேஸை நடத்துகிறாங்க. அவரோட ஒரு கலீக் மேக்ஸ்வெல்ன்றவர் ஜெயிலில் இருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க கேஸை நடத்திட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்களுக்கு திருமணம் ஆகுது, திருமணத்தில் குழந்தைகள் பிறக்குது. அவங்க சொல்கிறாங்க, 2 பையன் பிறந்து மூணாவதாக பெண் குழந்தை பிறக்கும் போது தான் நான் எனக்கான நீதியை வந்து எப்படியாவது பெறணும்னு நான் நினச்சேன். அது வரைக்கும் பையன் பிறந்த வரைக்கும் எனக்கு வந்து பெருசாக தோணல, வேற யாராவது எனக்கு பதிலாக பேசட்டும், நான் எதுக்கு பேசணும்னு தான் தோணுச்சு. ஆனால் ஒரு பெண் குழந்தை எனக்கு பிறக்கும் போது எனக்கு பயமாக இருந்துச்சு, எனக்கு நேர்ந்த எதுவுமே அவளுக்கு நேர்ந்துடக்கூடாது, அதுக்காகவாவது நான் வந்து ஃபைட் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்றத அவங்க அவங்களுடைய மெமோயரில் வந்து அவங்க சொல்கிறாங்க. இப்போ இவ்வளவுலாம் நடந்திருக்கு ஒரு பெண்ணுக்கு, இவ்வளவு மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார், நீங்கள் அதுக்கு பதிலாக ஒரு டைட்டில் மட்டும் தூக்குறது அப்படின்றது வந்து எந்த விதத்தில் அது ஒரு பனிஷ்மெண்ட் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுவே குரூரமான ஒரு அநீதியாக இருக்குது. நீங்கள் வெறும் இனிமேல் பிரின்ஸ் கிடையாது அப்படின்னா அது என்ன மாதிரியான ஒரு தீர்ப்பு அது, இல்லை என்ன மாதிரியான தண்டனை அது அப்படின்றதுக்குல்ல, அது இன்னும் நிறைய கேள்விக்குள்ளாக்கப்படும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இதை செலிப்ரேட் பண்ணுறாங்க. அவர் இனிமேல் பிரின்ஸ்னு சொல்ல வேணாம் அப்படின்றதே ஒரு தண்டனைன்னு நினச்சி செலிப்ரேட் பண்ணுறதே ஒரு மாதிரி முரணாக இருக்குது. இவங்க virginia மாதிரி பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இது போதுமா, இந்த மாதிரியான தண்டனை, இது தண்டனைன்னு சொல்ல முடியுமான்னு தெரியல, ஆனா இது போதுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அதாவது இந்த பவர் சென்டர் எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறது இருக்கு இல்லைங்களா? அதாவது வந்து என்னென்னா, பெரிய அளவுக்கு உச்சபட்சமான அத்தாரிட்டி இருக்கக்கூடாது. ஆலிகிராக்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஒரு குறிப்பிட்ட சில கும்பல் மட்டுமே தான் உலகத்தை வந்து உலகத்தினோட வெல்த்தை அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியுது. பவர் சென்டர்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுதுங்களா? அப்போ அவங்க அவங்க செய்யக்கூடிய குற்றங்கள் வந்து எப்படி வந்து மறைக்கப்படுகின்றது அப்படிங்கிறது இல்லைங்களா?
மறைக்கப்படுது.
ஸோ இதில் ஈடுபட்டவங்க எல்லாமே வந்து முக்கிய புள்ளிகள், எல்லாமே முக்கியமான அரசியல் தலைவர்கள், பேங்க் ஆஃபீஸர்ஸ், பணக்காரங்க, இவங்க எல்லாம் தான் இருக்காங்க.
ஆமா
இவங்களுக்கான ஒரு ஸ்கேண்டலான இருக்கக்கூடிய ஒரு உலகமாக தான் இருந்திருக்கு. ஸோ இவங்களுக்கான மணி, செக்ஸ் அண்ட் பவர் இது எல்லாம் சேர்ந்து ஒரு கலவையாக நடந்த ஒரு கண்டினியூஸாக நடந்ததான்.
ஆமா
ஸோ அதனால தான் அவரை வந்து கொல்லணும் அப்படிங்கிறது இருக்குது. அது தற்கொலையா அப்படிங்கிறதுக்குமே ஒரு விசாரணை மர்மமாக தான் இறந்து போகிறாரு.
ஆமா, அவங்க ஜெயில வந்து இறந்துட்டாரு. அதுல பல கான்ஸ் இருக்கு. ஆமா ஆமா
ஸோ அப்போ மூடி மறைப்பதற்கான ஒரு விஷயமாக தான் நடந்திருக்கு. அப்போ இதில் ஈடுபட்டவங்களுக்கெல்லாம் இருக்காங்கன்னா, ஆதாரங்கள் இருக்கின்ற பட்சத்தில் இவங்க எல்லாருமே நியாயமாக அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கப்படணும் இல்லைங்களா?
ஆமா.
ஒரு குற்றவியல் அப்படின்னு விசாரணை இருக்குங்களா?
ம் ம்
ஒரு சாதாரண குடிமகனா நீங்கள் அதான் பண்ணியிருப்பீங்க.
ஆமா.
ஆனால் அதுவே வந்து ஒரு பணம் படைத்த உச்சபட்சமான அதிகார அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் இவங்க இதை செய்கிறாங்க.
அப்படின்னா நம்ம ஃபைல்ஸையே மூடி மறைச்சிடலாம், அதை வெளிப்படுத்தாம.
சரி, நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்களுக்கான அதிகபட்ச தன்மை, உனக்கு இனிமேல் பட்டம் கிடையாதுப்பா, இப்போ கிடையாது, வீடு கிடையாதுப்பா, நீ வந்து சாமானியனா இப்போ தனியாக உங்கள் வீட்டில் உட்காந்துக்கோ அப்படின்னு பெரிய கடுமையான தண்டனை கொடுக்குறோம்.
பட்டம் கிடையாது.
ஸோ அப்போ நம்ம இந்த டெமோக்ரஸி அப்படிங்கிற இன்னும் எவ்வளோ தூரம் வளர வேண்டியது இருக்குன்னு அப்படிங்கிற ஒரு சமமற்ற உலகத்தை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது.
ஆ கரெக்ட். ஆமா.
பவர் சென்டர்ஸ் அப்படிங்கிறது வந்து எப்படி தனியாக இயங்குது? அப்போ 1% of the richest people வந்து எந்த அளவுக்கு அவங்க எல்லா இதுலேருந்து தப்பித்து கொள்ள முடியுது அப்படிங்கிற ஒரு சமூக ஏற்றத்தாழ்வு.
ம் ம் எவ்வளவு பெரிய அநீதி, எவ்வளவு பெரிய கொடுமையை நடத்தினாலும் அவங்க வந்து எளிதில் தப்பிச்சு நீங்க பிரசிடென்ட் ஆகலாம், பிரின்ஸாக இருக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். நீங்க வந்து அக்கௌண்டபிலிட்டி அப்படிங்கிறது மிஞ்சி மிஞ்சி போனா நீங்க வந்து பிரின்ஸாக இருக்க மாட்டீங்க அப்படின்றது மட்டும்தான் உங்களுக்கான நீதி அப்படின்னா, அது தண்டனை அப்படின்னா அது ரொம்ப
அதுவுமே எவ்வளோ வருஷம் ஆயிருக்குன்னு பாருங்க.
ஆமா.
இந்த ஃபைல்ஸ் வந்து
அவங்க இருக்கும்போது 41 வயசு virginia வந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டு அவங்க இருக்கும்போது 41 வயசு, 17 வயசுல இது நடந்திருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஸோ அப்போ எவ்வளோ இந்த உண்மை வெளியே தெரிய வந்து எவ்வளோ கட்டம் ஆகிட்டு எவ்வளோ ஒரு புற சூழல் அழுத்தங்கள் வந்ததுக்கு அப்புறமும் அவருக்கு வழங்கக்கூடிய தண்டனை அப்படிங்கிறது இதுதான்.
ஆமா
ஸோ அந்த யதார்த்தம் இருக்குது. ஸோ அப்போ இது நடக்குது அப்படிங்கிற நேரத்தில் தான் நம்ம இங்கே பேரலாக தமிழ்நாட்டிலையும் இப்படியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு இல்லையா?
ஆமா.
வந்துட்டு கோயம்புத்தூர்ல நடந்த அந்த கேங் ரேப் இன்சிடென்ட். அந்த கேங் ரேப் இன்சிடென்ட்டு குறித்தான விவாதங்களில் வழக்கம் போல் நம்ம சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய வந்து ரொம்ப பிற்போக்குத்தனமாக இருக்கக்கூடிய கருத்துக்களுமே நம்ம நிறையா வரதை வந்து பார்த்துட்ருக்கோம் வந்துட்டு. ஸோ ஒரு அந்த மாதிரி அப்யூசிவ் தன்மையான இருக்கக்கூடிய கருத்துக்கள் ரொம்ப பிற்போக்குத்தன மனநிலை அப்படிங்கிறது ஒரு சாரார்கிட்ட இன்னும் அதிகமாக இருக்கிறது ரொம்ப ஒரு அதிர்ச்சிக்குரிய ஒரு விஷயமாக தான் வந்து பார்க்குறோம்.
இல்ல, அது சோஷியல் மீடியால பயங்கரமா வெளிப்படுது. நீங்க வந்து ஒரு நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிருக்கோம்னு நினைக்கிறேன். இதை நீங்க நம்ம நேர்ல பார்த்து ஒருத்தங்களை பார்த்து சில விஷயங்களை நம்ம பேசவே முடியாது.
பண்ணியிருக்கோம்.
சோஷியல் மீடியா வந்து ஒரு அனானிமிட்டி கொடுக்குது இல்ல, உங்களுக்கு ஒரு மறைத்தன்மையை கொடுக்குது. உங்க பேரை வெளிப்படுத்தணும்னு அவசியம் இல்லை, நீங்க யாருன்னு வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அங்க அந்த மாதிரியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு நீங்க உங்க மனதுல தோன்ற அத்தனை வக்ரங்களையும் வந்து நீங்க சோஷியல் மீடியால வந்து வெளிப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. அதுதான் கோயம்புத்தூர்லயும் நடந்திருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன். அதுவும் வந்த நீங்க சொன்னதுல வந்து வந்த நேற்றுக்கு நடந்த அந்த கமிஷனர் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. அதில் வந்த கேள்விகள் எல்லாமே ரொம்ப மோசமாக இருந்திருக்கு. அந்த பெண்ணை வந்து அறநிர்வாணமாக இருந்தாங்களா, இப்படி கேள்விகள் வருது, அந்த பையனை நீங்கள் ஏன் அரெஸ்ட் பண்ணலன்னு கேள்வி வருது. ரொம்ப அபூர்வமாக எனக்கு தோணுன விஷயமா அந்த கமிஷனர் ரொம்ப க்ளீனாக ஹேண்டில் பண்ணார், சென்சிபிளாக டீல் பண்ணார் ஒரு ஒரு விஷயத்தையும்.
ரொம்ப சென்சிபிளான ஒரு.
நீங்கள் அந்த பொண்ணோட பர்சனல் ஃப்ரீடமில் தலையிட முடியாது அப்படின்றதையோ, இல்லை அந்த பையன் எந்த தவறும் பண்ணல அப்படின்றத சொல்லும்போது அது ரொம்ப நீட்டான ஒரு விஷயமா வந்து எனக்கு பட்டுச்சு. ரொம்ப தன்னுடைய நிதானத்தை இழக்காமல் சரியாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு அந்த ப்ரெஸ் மீட் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயமா பட்டுச்சு. ஆனால் ஒரு சொசைட்டியாக நம்ம வந்து திரும்ப திரும்ப இதை நம்ம எத்தனை தடவை பேசிட்டு இருப்போம் தெரியல. இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணோம்னா எப்படி இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணுறது, நம்ம எந்த நீங்கள் நம்ம நிர்பயா டைம்லேருந்து ரொம்ப தீவிரமாக பேச ஆரம்பிச்சது அந்த கட்டத்தில் தான். நீங்கள் வந்து பெண்களை குறை சொல்லாதீங்க, உங்கள் ஆண் குழந்தைகளை எப்படி வளர்க்கணும்னு பாருங்கன்னு இப்போ வரைக்கும் கோயம்புத்தூர் வரைக்கும் நிர்பயாலையுமே அந்த மாதிரி கேள்வி வந்துச்சு. அந்த பொண்ணு ஏன் அந்த டைமில் வந்து வெளியில் வரா, எதுக்கு வந்து ஒரு பையனோட தனியாக போகிறா அப்படின்னு. ஸோ நீங்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரியான கேள்விகளில் வந்து ஒரு மிகப்பெரிய வன்முறையை உங்களால் ஜஸ்டிஃபை பண்ண முடியும் அப்படின்னா திரும்பவும் நம்ம சொசைட்டியாக எவ்வளோ தூரம் ஒரு மோசமான நிலைமையில இருக்கோம் அப்படின்றத தான் இது காட்டுது அப்படின்னு எனக்கு தோணுது. குறிப்பாக பெண்கள் விஷயத்தில் சோஷியல் மீடியாலையும் சரி, காலைல யாரோ போட்டிருந்தாங்க, இப்படி கேள்வி எழுப்புகிற பொண்ணுடைய கேரக்டரை பற்றியோ இல்லை நீ ஏன் இப்படி இருந்த, நீ ஏன் அங்கே போனேன்னு கேள்வி எழுப்புறவங்க வந்து ஒன்று ஏற்கனவே குற்றம் பண்ணவங்களா இருப்பாங்க, இல்லைன்னா வருங்காலத்தில் குற்றவாளிகளாக உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த விஷயத்தை நம்ம ஒரு சமூகமாக எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படின்றது இப்போவுமே எத்தனை தடவை பேசினாலும் அச்சுறுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான் எனக்கு இருக்கு.
ஆமா. அது நீங்க நிர்பயா கேஸ் சொன்னதுனால வந்து அந்த டெல்லி கிரைம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான ஒரு சீரிஸ் ஒண்ணு வந்துச்சு.
ஆமாம், அதோட அடுத்த பார்ட் வருதுன்னு நினைக்கிறேன்.
அ ஆமா. அதோடைய தழுவல் அந்த சம்பவத்தை ஒட்டி தான் வந்திருக்கும். அதில வந்து ஒரு சீன் வச்சிருப்பாங்க. அந்த குற்றவாளிய வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. லாக்கப்ல வச்சு விசாரிக்கும்போது பயங்கர அரகன்ட்டா இருப்பான். அது 4 அக்யூஸ்ட் இருப்பாங்க. மத்தவங்கலாம் அழுது உடைஞ்சு போயிட்டு ரொம்ப இதா இருப்பாங்க. ஒரு பெர்சன் மட்டும் ரொம்ப அரகன்ட்டா வந்து அவனோட பிஹேவியரே இருக்கும். அவன் தான் ஃபர்ஸ்ட் வந்து அந்த பொண்ண அட்டாக் பண்ணியிருப்பான் வந்து. ஸோ அப்போ அவன் அவன் வந்து சொல்லுவான் வந்துட்டு, நான் வந்து கேட்குறேன், இது பண்றேன். அவ வந்து என்னை எதிர்த்து பேசுறா, என்னை அடிக்கிறா. அப்போ வந்து அப்படி எப்படி அவ நடந்துக்க முடியும்? அப்போ வந்து நான் அது பண்றது தானே சரியான விஷயம் சொல்லுவேன். ரொம்ப ப்ரூட்டலா அந்த மர்டர் வந்துட்டு இருக்கும்.
ஆமாம்
ஆமா. அந்த அந்த ப்ரூட்டலா அவன் நடந்துக்கிறதுக்கான இது என்னன்னா, அது எப்படி ஒரு பெண் வந்து என்னை எதிர்த்து பேச முடியும்? என்னை எதிர்த்து எப்படி பண்ண முடியும்? அப்படின்னு ஒரு மனநிலை இருக்குல்ல. இந்த இந்த சைக்காலஜி தான் இன்னும் ரொம்ப முக்கியமான பிரச்சனையாக வந்து பார்க்குறேன்.
ஆமாம்.
அது இந்திய ஆண்களுக்கு மட்டும் இல்ல, உலகெங்குமே இந்த பிரச்சனை இருக்கு. ஏன்னா அந்த நாம இந்த ஆண்ட்ரூ பிரச்சனையாக இருக்கட்டும், அவங்களுமே வந்துட்டு ஒரு பெண்கள வந்துட்டு ஒரு செக்ஸ் கமாடிட்டியா வந்து பார்க்குறது இல்லைங்களா? ஒரு செக்ஸுவல் கமாடிட்டியா வந்து பார்க்கும்போது
அப்புறம் அதிகாரத்தை செலுத்துறதுன்னு இருக்குல்ல. நீங்க வந்து ஒரு ரேப் அப்படின்றது நீங்க சும்மா அது ஒரு அந்த நிமிஷத்துக்கான உங்களுடைய உணர்வை இது பண்ற விஷயம் மட்டும் அது இல்லை.
இல்ல.
நீங்க ஒரு பெண் மேல உங்க அதிகாரத்தை செலுத்துறது அதுக்கான ஒரு அது மட்டும் எமோஷ்னலான ஒரு விஷயம் மட்டும் இல்லை.
அதிகாரத்தில்
நீங்க எமோஷ்னலா நான் ஒரு ஆண், எனக்கு வந்து எமோஷன் அந்த அது என்னோட உணர்ச்சி தான் எனக்கு முக்கியன்றது மட்டும் இல்லை.
ஆ.
நீங்க ஒரு ஆண், உங்களோட அதிகார திமிரை வந்து நீங்க இன்னொரு பெண் மேல காட்டுறீங்க அப்படின்றது தான் இதுல முக்கியமான விஷயம். அந்த ரேப் அப்படின்றது உலகம் முழுக்க வந்து இப்போ நீங்க நம்ம இப்போ நிறைய போர்கள்ல வந்து இப்போ வரைக்கும் ஆயுதமா பயன்படுத்துறாங்க.
அது ஒரு ஆயுதமாகவே பயன்படுத்திருக்காங்க.
அதுக்கெல்லாம் காரணம் இந்த அதிகாரத்தை ஏவுதல் அப்படின்றது தான்.
ஆமாம், அந்த ஃபோர்ஸ்ஃபுல் அத்தாரிட்டியை நான் வந்து இது பண்ணுறேன். ரெண்டாவது இயல்பாக வந்துட்டு பெண்ணுனா அது அமைதியாக தானே இருக்கணும். அது என்ன எதிர்த்து பேசுறது, நீ வந்து என்ன அடிக்கிறது, எனக்கு என்ன சரிசமமாக பேசுறது அப்படிங்கிறது இருக்குல்ல, அது இன்னும் வந்து அதை அவங்களால வந்துட்டு அது ஏற்றுக்கொள்ளவே முடியல.
ஆமா, ஏற்றுக்கொள்ள முடியல.
ஏன்னா அவங்களுடைய மனநிலை அப்படிங்கிறது அப்படி வளர்க்கப்படுகிறது. இந்த சைக்காலஜி தான் மிகப்பெரிய ஒரு அந்த ஒரு பேட்ராலஜிக்கல்லேருந்து வரக்கூடிய அந்த சைக்காலஜி இருக்குல்ல, ஒரு ஆண்மகன் அவன் ஆண்மை தன்மை அப்படிங்கிற மெஸ்குனாலிட்டி அப்படிங்கும்போது இதெல்லாம் சேர்ந்தது இருக்குது.
ஆமா. ம்.
இந்த மெஸ்குனாலிட்டி, பேட்ரியாட்டிக்கான விஷயம், போர் வெறி, இது எல்லாமே இன்டர்லிங்க்டாக இருக்கக்கூடிய ஃபியூடலிசம், இது எல்லாமே இன்டர்லிங்க்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால இது வேறு வேறு தன்மையில் வேறு வேறு சூழலேருந்து வெளிப்பட்டிருக்கு.
ஆமா, ஆமா,
அப்போ இந்தியாவில் இது வந்து இன்னும் ரொம்ப மோசமாக இருப்பதுக்கு வந்து பாலியல் வறட்சியான ஒரு சமூகமாக நம்ம சமூகம் இருக்கிறது.
ஆமா.
ஒன்று காமசூத்ரா வந்த ஒரு நாட்டில் வந்துட்டு இவ்வளோ மோசமான ஒரு சூழல் இருக்கிறது அப்படி.
ம்.
அப்போ இந்த எந்த விதமான ஒரு புரிதலும் இல்லாமல் ஒரு நிறைய தலைமுறைகளாக இது வந்து வளர்க்கப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்குல்ல. நம்மளுடைய ஃபியூடலிஸ்டிக்கான ஒரு கல்ச்சர் சிஸ்டம், நம்மளுடைய கேஸ்ட் சிஸ்டம், இது எல்லாமே வந்து பெண் அப்படிங்கிறதுனா இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு வரையறை வரும்போது அப்போ அந்த வரையறைக்குள்ளே நான் என்ன வேணால் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை அப்படிங்கிறது இங்கே அடுத்தடுத்து ஊட்டி வளர்க்கப்படுகிறதா இருக்கும்.
ஆமா. ம், ம்.
ஸோ இதை நீங்கள் சொன்ன மாதிரி இதை நாம் அட்ரஸ் பண்ணாமல் அந்த very particular sense of growth இருக்குங்களா, அதை அட்ரஸ் பண்ணாமல்
ஆமா. நீங்க அப்ப குடும்பத்துல இருந்து தான் மாத்தணும். நீங்க வந்து சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம் அப்படின்ற மாதிரி இதுவுமே ஒரு பெண்ணுக்கான மரியாதையை வந்து கொடுக்கப்படணும். ஒரு பெண்ணுக்கு ஒரு என்ன சொல்றது, அந்த உரிய நியாயத்தை, நீதியை வந்து குடும்பத்துல இருந்து தான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எந்த ஒரு அப்பாவும் சரி அம்மாவும் சரி, அம்மாவுக்கான மரியாதை அப்படின்றது வந்து குழந்தைகள்கிட்ட என்ஷூர் பண்ண வேண்டியது. அதே மாதிரி வேலைகளை பகிர்ந்தளிக்க வேண்டியது. நான் நிறைய இடங்கள்ல பேசியிருக்கேன், திரும்பவும் நான் வந்து இங்க சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்ம பேசிக்கான சிஸ்டத்தையே பார்த்தா, இப்போ நான் வந்து பிள்ளைங்களுக்கு போடுற பாட்டை பார்த்தா கூட இந்த ரைம்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதுல தோசையம்மா தோசைன்ற பாட்டுல வந்து அப்பாவுக்கு எத்தனை தோசை, அம்மாவுக்கு எத்தனை தோசை, அண்ணனுக்கு எத்தனை தோசை, பாப்பாவுக்கு எத்தனைன்றது கணக்கு இருக்கும்.
அம்மாவுக்கு 3
நீங்க அந்த கணக்குக்கு மேல போனா உனக்கு அடி விழும் அப்படின்ற மாதிரி தான் முடியுது அந்த பாட்டு.
பூசை தான்,
அப்ப நம்ம ஆக்சுவலா என்ன சொல்லித்தரோம், நம்ம வந்து நீ கம்மியான ஒரு பெண் குழந்தை, அதனால நீ கம்மியா சாப்பிடணும், அண்ணாவுக்கு தான் எக்ஸ்ட்ரா தோசை. அதே மாதிரி அம்மாவுக்கு வந்து எவ்வளோ வேலை, வீட்டுல எவ்வளோ வேலை பார்த்தாலும் அம்மாவுக்கு 3 தோசை தான்.
அதுவும் கடைசியில் தான்.
ஆமா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து அட்ரஸ் பண்ண ஆரம்பிக்கணும். அப்பதான் வந்து நம்ம இதை முழுமையா சரி பண்ண முடியும். நம்ம குழந்தைகளுக்கு வீட்டுல இருந்தே சொல்லித் தரணும், ஸ்கூல்ல சொல்லித் தரணும். எங்கெல்லாம் அவங்க கூடுறாங்களோ அந்த எல்லா இடத்துலயும் வந்து ரெஸ்பெக்ட் அப்படின்றது மியூச்சுவல். ஞானம் அப்படின்றதுனால உனக்கு இயல்பாவே ரெஸ்பெக்ட் கிடைக்காது. அது வந்து நீங்க ஒரு கொடுத்து பெறுவதற்கான ஒரு விஷயம், அது மியூச்சுவலா தான் இருக்கணும் அப்படின்றது வந்து சொல்லித் தரணும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து சின்ன சின்ன அளவுல ஆரம்பிக்கும் போதுதான் உண்மையிலேயே மாற்றம் வரும் அப்படின்னு எனக்கு தோணுது.
ஆமாம், ஒரு ஒரு சினிமாவில் அந்த படம் பேருக்கு மறந்து போச்சு, சித்தார்த் அண்ட் ஜிவி பிரகாஷ் நடிச்சிருப்பாங்க. அதில் வந்து ஒரு போலீஸை வந்துட்டு சித்தார்த் வருவாப்புல. அப்போது அந்த ஜிவி பிரகாஷ் வந்துட்டு ஒரு தப்பு பண்ணிடுவாங்கன்னா அப்போ ரோட்டில் வந்துட்டு அவனுக்கு வந்து நைட்டி மாட்டி விட்டு கூட்டிகிட்டு வர மாதிரி செஞ்சிருப்பாங்க. அப்போ அவங்க அம்மா கேட்பாங்க, நீ ஏன் வந்து அந்த பையனுக்கு வந்து ஒரு நைட்டி வர, நீ வந்து அப்போ வந்து அது அபகாரமான ஒரு விஷயம்னு நினைக்கிற இல்லையா, அவனை வந்து நீ வந்து ஏதோ ஒரு விதத்தில் அசிங்கப்படுத்த, அப்படி அசிங்கப்படுத்தணும்னா அவனுக்கு வந்து நைட்டி உடைய போட்டு விட்டால் அந்த அசிங்கம் நினைக்கிறது இருக்குல்ல.
ம்.
அப்போ இது எவ்வளோ ஒரு மோசமான மனநிலை அப்படின்னு சொல்லுவாங்க.
இதுதான் உடனே உங்களுக்கு ப்ரொட்டஸ்ட்னா நான் வளையல் அனுப்புறது, இல்ல சேலை அனுப்புறது, இப்படியான ப்ரொட்டஸ்ட் எல்லாம் நான் பார்த்திருக்கேன்.
ஆ
அப்ப நீங்க என்ன ப்ரொட்டஸ்ட்ன்றதுல நீங்க என்ன மீன் பண்றீங்கன்றது இருக்குல்ல.
மீன் பண்ணுறீங்க. ஆண் தன்மைனா என்ன, பெண் தன்மைனா என்ன, ஆண்னா எப்படி அப்படிங்கிற இதுதான் இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல்களுடைய ஒரு முக்கியமான இருக்குது.
ஆ. ஆ.
ஸோ இந்த விவாதம் அப்படிங்கிறது நீங்கள் சொன்ன மாதிரி தொடர்ச்சியாக பண்ண வேண்டியது. சமூக அளவிலும் நம்ம வந்து இது பேச வேண்டியது இருக்குது.
ஆமா.
ஸ்கூல்ஸ்லேயும் சரி, காலேஜஸ்லேயும் சரி நம்ம வந்து பேச வேண்டியிருக்கு, அரசியலில் பேச வேண்டியிருக்கு, வீட்லேயும் வந்து பேச வேண்டியிருக்கு. ஸோ தொடர்ச்சியாக நம்ம வந்து பேசுவோம். இந்த மாதிரி குற்றங்கள் குறைவதற்கான ஒரு காலங்கள் அதிகமாக எடுக்கும் அப்படிங்கிற என்பது யதார்த்த நிலை தெரிஞ்சாலும் நம்ம வேகமாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் நினைக்கிறேன்.
இருக்கும். ஆமா.
தொடர்ச்சி செய்யணும்னு நினைக்கிறேன்.
நல்ல உரையாடல் வெற்றி. நன்றி.
நன்றிங்க.